Hi friends, welcome back to my channel Suba Kiru Lifestyle. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும் வந்து முருகனை வேண்டிக் கொண்டு இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு வந்து பங்குனி உத்தரம். அதால் வந்து நேற்று நைட்டு சாமி அறையெல்லாம் மெழுகி விட்டாச்சு. அதுக்கு பிறகு கிச்சனையும் போய் எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் மொப் பண்ணி விட்டேன். இன்றைக்கு முருகனுக்கு வந்து அலங்காரம் செய்கிறதுக்காக பூமாலை போடுறதுக்காக நேற்றே பூக்கள் எல்லாமே ஆஞ்சு வச்சாச்சு. இன்றைக்கு மார்னிங் வந்து 3:45 எழும்பிட்டேன். மார்னிங் எழும்பி முழுகிட்டு வந்து பூ எடுத்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு மாலை ஒன்று கட்டிட்டு தான் அதுக்கு பிறகு மற்ற வேலையெல்லாம் செய்ய துவங்கினான். முதல்ல வந்து பூக்கள் எல்லாம் காலமையும் கொஞ்சம் பூக்கள் ஆஞ்சு கொண்டு வந்து வச்சுட்டு அதுக்கு பிறகு சட்டிக்கு வந்து தண்ணி எடுத்துட்டு அதுக்குள்ள மஞ்சளும் பச்சை கற்பூரம் பன்னீரும் சேர்த்து சாமி படங்கள் எல்லாத்தையுமே துடைக்க வலிக்கிட்டேன். அதுக்குன்னு சொல்லி நான் ஒரு தனியாக துணி வச்சிருக்கிறேன் அவையில துடைக்கிறதுக்காக. ஸோ வந்து போன வெள்ளிக்கிழமை இந்த விபூதி எல்லாம் பூசினது, அதை இந்த வெள்ளிக்கிழமை வந்து எல்லாம் துடைச்சிட்டு திருப்பி எல்லாம் விபூதி எல்லாம் வச்சுட்டேன். அதே மாதிரி தலைவாசலுக்குமே வந்து ஏற்கனவே பூசியிருந்த சந்தனம் குங்குமம் எல்லாத்தையுமே துடைச்சிட்டு திருப்பியுமே சந்தனம் குங்குமம் வச்சுட்டு ஒவ்வொரு கிழமையுமே நான் தலைவாசலுக்கும் சாமி படத்துக்கும் விபூதி சந்தனம் எல்லாம் மாற்றிடுவேன் புதுசாக. சாமி படங்கள் துடைச்ச தண்ணியை வந்து கால் படாத இடத்துல ஊற்றிட்டு திருப்பி தலைவாசல் துடைக்கிறதுக்காக புதுசாக அதே மாதிரி மஞ்சள் கலந்து பச்சை கற்பூரமும் போட்டு தண்ணியால் துடைச்சிட்டேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், யாரெல்லாம் இன்றைக்கு முருகனை வழிபாடு செய்த நீங்கள், யார் விரதம் பிடிச்ச நீங்கள்னு சொல்லி எனக்கு சொல்லுங்கள். நான் இன்றைக்கு விரதமாக தான் இருந்தேன் நான். ஸோ எனக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு, எனக்கு 2 வேண்டுதல் இருக்குன்னு சொல்லி. அதோட வந்து இன்னொரு 3வது வேண்டுதலும் எனக்கு இன்றைக்கு வச்சுட்டேன் முருகன்ட்டு. அது என்ன மூன்றாவது வேண்டுதல் என்னென்னா, இந்த யூடியூப் சேனலில் வந்து நான் நல்லா ரன் பண்ணணும், எனக்கு நிறைய வீடியோஸ் கொடுக்கணும், எப்பயுமே நான் சோர்ந்துடக்கூடாதுன்னு சொல்லி இன்றைக்கு அதையுமே ஒரு வேண்டுதலை முருகன்ட்ட வச்சுட்டேன். அதை நிறைவேற்றி தருவார்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. மூன்றாவது வேண்டுதலை உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், நீங்கள் தான் அதை நிறைவேற்றி தரணும். நேற்று வந்து டவுனுக்கு போயிட்டு வரைக்குள்ள பூஜை அறைக்கு தேவையான சில திங்ஸ் வாங்கி கொண்டு வந்தேன் நான். இப்போ வந்து பூஜை அறைக்கு தேவையான கொஞ்சம் திங்ஸ்கள் வந்து வாங்கி கொண்டு இருக்கிறேன். ஸோ அதை எங்கே வாங்குறேன், என்ன மாதிரி என்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் ஒரு வீடியோவை போடுறேன். ஸோ அதுதான் அந்த ட்ரே வாங்கி கொண்டு வந்திருக்கிறேன் பித்தளையில். அதே மாதிரி இன்னும் சின்ன சின்ன ட்ரேயும் வாங்கியிருக்கிறேன். விளக்கை வந்து அந்த ட்ரேக்கு மேலே வைக்கிறதுக்காகத்தான் வாங்கியிருக்கிறேன். அந்த தட்டத்தில் வந்து சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு அதில் தான் இன்றைக்கு முருகருக்கு வந்து நெய் விளக்கு ஏற்றினான்.
இதுதான் அந்த மாலை. முருகருக்கு வந்து பூவால் அலங்காரம் செய்துட்டேன். இந்த அலங்காரம் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. சும்மா சிம்பிளாக தான் செய்திருக்கிறேன். ஆனால் எனக்கு பிடிச்சிருக்குது. ஃபுல்லாகவே எல்லாருக்குமே பூவால் அலங்காரம் செய்திருக்கிறேன். பூ அலங்காரம் முடிய விளக்குகளுக்கு எல்லாமே திரி போட்டு எண்ணெயும் விட்டு தலைவாசலுக்குமே அதே மாதிரி விளக்கு கொண்டு வந்து இங்கே வச்சுட்டேன். அதுக்கு பிறகு விளக்கு ஏற்றினா பிறகு தேசிக்காய் பாதி பாதியாக வெட்டி அதுக்குமே குங்குமம் பூசி அதையுமே கொண்டு வந்து வச்சுட்டேன். இது வந்து போன வெள்ளிக்கிழமையும் மாற்றினது. அதே மாதிரி இந்த வெள்ளிக்கிழமையுமே அதை மாற்றிட்டேன். அந்த பழைய தேசிக்காய் என்ன செய்கிறேன்னு கேட்டால் அதை வந்து நான் எங்களோட கேட்டுக்கு வெளியே போட்டுருவேன். ஸோ காணிக்குள்ளே வந்து அந்த தேசிக்காய் வந்து போடக்கூடாது. அதால் வந்து நான் கேட்டுக்கு வெளியே போட்டேன். அதே மாதிரி வந்து சாமி படத்தில் உள்ள விளக்குகளுக்குமே எல்லாம் விளக்கேற்றியாச்சு. விளக்கு ஏற்றின பிறகு அவைகளுக்கு வந்து தீப ஆராதனை காட்ட வலிக்கிட்டேன். தலைவாசலுக்குமே வந்து தீப ஆராதனை காட்டினேன். காட்டிட்டு என்ற வேண்டுதல் எல்லாத்தையுமே இன்றைக்குமே அவைகளுக்கு வச்சாச்சு. ஒவ்வொரு நாளும் என்ற வேண்டுதல் எல்லாத்தையும் வச்சு கொண்டிருக்கிறேன். ஸோ அவை நிறைவேற்றி தரணும் என்ற நம்பிக்கையில் தலைவாசலுக்கு ஏன் விளக்கு கொளுத்துறேன்னு சொல்லி சொன்னால், எங்களோட குல தெய்வம் வந்து தலைவாசலால் தான் வீட்டுக்குள்ளே வரணுன்றதுக்காக, வீட்டுக்குள்ளே வந்து அவையில தலைவாசலூடாகத்தான் அழைச்சி கொண்டு வரத்துக்காகத்தான் தலைவாசலை வந்து விளக்கேற்றி அவையில உள்ளுக்கு அழைக்கிறது. எங்களோட தலைவாசல் வந்து இப்படித்தான் இருக்கும். இதுலையுமே சின்ன சின்ன மாற்றங்கள் இனி வரும் காலங்களில் கொண்டு வருவேன். நானுமே இப்போதான் பிரம்ம முகூர்த்த பூசை வந்து செய்யறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறேன். அதால் வந்து இன்னும் போக போக சின்ன சின்ன மாற்றங்கள் கொண்டு வருவேன் என் தலைவாசலுக்கு. ஸோ பார்க்கவே அழகாக இருக்கிற மாதிரி மாற்றுவேன். தலைவாசலுக்கு வந்து தீபாராதனை காட்டின பிறகு பூஜை அறைக்கு வந்து பூஜை அறையிலையுமே எல்லாருக்கும் வந்து தீபாராதனை காட்டிட்டேன். முருகர் தான் இன்றைக்கு ஸ்பெஷல். ஸோ அவருக்குமே வந்து சிறப்பாக ஒரு தீபாராதனை காட்டியாச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க இந்த டெக்கரேஷன். அவையில வந்து அலங்கரிச்சு இப்படி பார்க்குற நேரம் எங்களை மனசுக்குமே நிறைவா இருக்கும். அவையிலுமே வீட்டில் நிறைஞ்சிருப்பினம்ன்றதுக்காகத்தான் இந்த அலங்காரங்கள் எல்லாம் செய்கிறது. ஸோ நான் அப்படித்தான் செய்கிறேன். முருகர் இன்றைக்கு என்ற வீட்டில் தங்கி இருப்பாருன்னு சொல்லி எனக்கு ஒரு நம்பிக்கை. ஏன்னா நான் அப்படித்தான் அலங்கரிச்சிருக்கிறேன் அவர். ஸோ எல்லாருக்குமே வந்து தீப ஆராதனை காட்டியாச்சு. அதே மாதிரி சரஸ்வதி அம்மாவுக்குமே தீப ஆராதனை காட்டிட்டேன். பாருங்க, அவங்களோட முகத்தை பார்க்கும்போது தெய்வீக சக்தி வந்து நிறைஞ்சிருக்குது. எனக்கு அவங்கள பார்க்குற நேரம் என்ன அறியாமலே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்துடும். அதே மாதிரி கிச்சனுக்குமே வந்து ஏற்கனவே சின்னதாக ஒரு கோலம் மாதிரி போட்டேன். அதோட வந்து தீப ஆராதனை கொண்டு வந்து அடுப்புக்கும் காட்டியாச்சு. அதே மாதிரி உப்புல வந்து லக்ஷ்மி தாயார் இருக்கிறபடியால உப்புக்குமே தீப ஆராதனை காட்டியாச்சு.
தீபாராத்தி காட்டி முடிய தலைவாசலுக்கு வந்து பூ வச்சுட்டேன். ஏற்கனவே சாமி பூஜை அறையில வந்து எல்லாருக்கும் பூ வச்சுட்டு அதுக்கு பிறகு தலைவாசல்லையுமே பூ வச்சுட்டு ஊதுபத்தி காட்ட வலிக்கிட்டேன். ஸோ தலைவாசலுக்கு வந்து ஊதுபத்தி காட்டிட்டு அதுக்கு பிறகு பூஜை அறைக்குமே கொண்டு போய் ஊதுபத்தி காட்டியாச்சு. அதோட வந்து இன்னைக்கு ஹீரோவாக இருக்கக்கூடிய முருகருக்குமே வந்து ஊதுபத்தி காட்டிட்டேன். உண்மையாவே சொல்லுறேன், எவ்வளவுக்கு வந்து நான் கடவுள் இல்லையேன்னு சொல்லி கும்பிடாம இருந்தேனோ அந்த அளவுக்கு நம்பிக்கையோட இப்ப கும்பிடுறேன் என்று அவ்வளவு நல்ல விஷயங்கள் எனக்கு நடத்தி தந்திருக்கிறார். முதல்ல நான் வேலைக்கு போற நேரம் சாமி கும்பிட மாட்டேன், கும்பிடாம தான் விபூதி சந்தனம் மட்டும் நெத்தியில வச்சுட்டு போறது. ஆனா இப்ப வந்து அவ்வளோ நம்பிக்கை வந்திருக்குது. அவ்வளவு நம்பிக்கையும் தந்ததே இவையல் தான். என்று எனக்கு நல்ல விஷயங்களை மட்டுமே நிறைய நடத்தி தந்திருக்கிறேன். நான் கேட்காமலே எனக்கு அவ்வளோ நல்ல விஷயங்களை நடத்தி தந்தவியல். இப்போ நான் கேட்டு எனக்கு நடத்தி தராமல் இருப்பேனம்மா. ஸோ அதால் வந்து இப்போ நம்பிக்கையோட அவையில கும்பிட்றேன். எல்லாருக்குமே ஊதுபத்தி காட்டின பிறகு சாம்பிராணி காட்ட வலிக்கிட்டேன். தலைவாசலுக்குமே கொண்டு வந்து சாம்பிராணி காட்டிட்டு அதுக்கு பிறகு பூஜை அறையிலையும் கொண்டு வந்து காட்டிட்டு அதே மாதிரி எங்களோட ஹீரோவுக்கும் காட்டியாச்சு. இன்றைக்கு வீட்டில் பூசை எல்லாம் முடிய இன்றைக்கு கோயிலுக்கும் போயிட்டு வந்தாச்சு. பங்குனி உத்திரம் வந்தபடியால் டவுனுக்கு வந்து முருகன் கோவில் இருக்குது. ஸோ முருகன் கோவிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. ஆனால் பங்குனி உத்திர பூசை வந்து 10 மணிக்கு என்றபடியால் நாங்கள் வந்து பூசைக்கு நிற்கையில் காலமை பூசையை பார்த்துட்டு நெய் விளக்கு ஏற்றிட்டு அர்ச்சனையும் செய்துட்டு வந்துட்டோம். அந்த வீடியோ வந்து உங்களுக்கு மினி விலோக்கா போட்டிருக்கிறேன், பாருங்கோ. நேற்று வரைக்குள்ள தான் இந்த சாம்பிராணியும் வாங்கி கொண்டு வந்தது. சாம்பிராணி வந்து போட்ட நேரம் வீடு ஃபுல்லாகவே நல்ல புகையாக இருந்தது. ஆனால் வாசம் இல்லை. ஸோ வேறு சாம்பிராணி வாங்கணும். வாசம் உள்ள இடங்கள்ல வந்து கடவுள் வந்து நிறைஞ்சிருப்பாருன்னு சொல்லி சொல்ல வேண்டும். அதால் வந்து சாம்பிராணியை வந்து மாற்றி பார்க்க போகிறேன். மார்னிங் வந்து முருகருக்கு வந்து பூ அலங்காரம் எல்லாம் செய்து நெய் விளக்கு ஏற்றினது. அதே மாதிரி பின்னேரம் 6 மணிக்கு வந்து அவருக்கு வந்து வெற்றிலை விளக்கு ஏற்றி பழங்கள்ல வந்து பிரசாதமும் வச்சுட்டேன். அதை வந்து மினி விளக்கா போட்டுருக்கிறேன் பாருங்கோ. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்கே பார்த்தாலுமே எங்களோட வீட்டில் வந்து சாமி படங்கள் தான் இருக்கும். ஸோ எல்லாருக்குமே வந்து தீபாராத்தி தூவாராத்தி எல்லாமே காட்ட முடியவே நேரம் போயிடும். 4 மணிக்கு 4:30க்கு துவங்கினா 6 மணி 6:30 ஆகும் என்ற பூஜை முடிகிறதுக்கு. சாம்பிராணி காட்டின பிறகு கற்பூர ஆராத்தி காட்ட வலிக்கிட்டேன். தலைவாசலுக்கு கொண்டு வந்து காட்டிட்டு அதுக்கு பிறகு பூஜை அறைக்கும் கொண்டு போய் காட்டிட்டு அதில் வந்து முருகருக்குமே ஸ்பெஷலாக காட்டியாச்சு. பங்குனி உத்திரத்தை பற்றி ஒரு வீடியோ பார்த்தேன் நான். அதில் வந்து இன்றைக்கு தான் கூடுதலான தெய்வங்களுக்கு வந்து திருமணம் நடந்த நாளுன்னு சொல்லி போட்டிருந்தவியல். ஸோ முருகருக்குமே இன்றைக்கு தான் தெய்வானைக்கு முருகருக்கும் திருமணம் நடந்த நாளாம். ஸோ அவர் இன்றைக்கு சந்தோஷமா இருப்பார். இன்றைக்கு வந்து என்ன வேண்டுதல் வச்சாலுமே அதை அடுத்த பங்குனி உத்தரத்துக்குள்ள வந்து நிறைவேற்றி தருவார் என்ற நம்பிக்கை இருக்குது. ஸோ நீங்களும் பங்குனி உத்தரமான இன்று வந்து நிறைய பேர் கும்பிட்டுருப்பீங்க, சாமி வீட்டில் பூஜை செஞ்சிருப்பீங்க, கோயிலுக்கு போயிருப்பீங்க, உங்களோட வேண்டுதல் எல்லாம் வச்சிருப்பீங்க. உங்களோட வேண்டுதல்களுமே நிறைவேறணும்னு சொல்லி நானுமே முருகரை வந்து வேண்டிக் கொள்கிறேன். அதே மாதிரி நீங்களும் எனக்காக வேண்டிக் கொள்ளுங்க, எந்த வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றி தரணும்னு சொல்லி. ஸோ இப்படித்தான் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து இருந்தது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க friends. Okay friends, thank you, bye.